கோவை பிஎஸ்ஜி கலை அறிவியல் கல்லூரியில் இந்திய பொருளாதாரம் சுயசார்புக்கான நோக்கம் குறித்த கருத்தரங்கு சுற்றுச்சூழல் மற்றும் மேம்பாட்டுத்துறை துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை பிஎஸ்ஜி கலை அறிவியல் கல்லூரியில் இந்திய பொருளாதாரம் சுயசார்புக்கான நோக்கம் குறித்த கருத்தரங்கு மற்றும் சுற்றுச்சூழல் மற்றும் மேம்பாட்டுத்துறை துவக்க விழா கல்லூரி வளாகத்தில் உள்ள பொதிகை அரங்கில் நடைபெற்றது. இதில் கோவை சுற்றுச்சூழல் மற்றும் மேம்பாட்டுத்துறை நிறுவனர் டாக்டர் ஆர். கே. கோவிந்தராஜன் வரவேற்புரையாற்றினார். கல்லூரியின் முதல்வர் பிருந்தா தலைமை வகித்து வாழ்த்துரை வழங்கினார். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ரூட்ஸ் நிறுவனத்தின் மனிதவளத்துறை இயக்குனர் டாக்டர் கவிதாசன் இந்நிகழ்ச்சி குறித்து துவக்க உரையாற்றினார். கோயமுத்தூர் தமிழ்நாடு மேலாண்மை பல்கலைக்கழகத்தின் சுற்றுச்சூழல் மற்றும் மேம்பாட்டுத்துறை இயக்குனர் டாக்டர் டி. சுரேஷ்குமார் மற்றும் சுற்றுச்சூழல் செயற்பாட்டாளர் ஓசை காளிதாசன் விழாவின் நோக்கம் குறித்து சிறப்புரையாற்றினர். இறுதியில் பொருளாதாரத்துறை தலைவர் ரவிக்குமார் நன்றியுரை கூறினார். இதில் மாணவ, மாணவியர்களுக்கு காலநிலை மாற்றங்கள், மனித வளர்ச்சியால் ஏற்படும் இயற்கை சீர்கேடுகள் குறித்து விளக்கம் அளித்தும், எடுத்துக்கூறியும் சிறப்பு விருந்தினர்கள் தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.